நீ நான் காதல் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் ராகவ் வந்து அபியை வந்து கூப்பிட வந்திருக்காங்க. சரி, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நீங்கள் டீ போட்டு கொடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டீ போட்டு கொடுக்குறாங்க. அவங்க அப்பாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அபி குடிச்சிட்டு ராகவுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே டைனிங் டேபிள் உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அபி கூட வந்து அனு வந்து சண்டை போட்டிருக்காங்க, நீ சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அணுக்கிட்ட பேசி பார்க்குறாங்க. அப்போ ஆகாஷ் வந்து எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, அபி வந்து வீட்டுக்கு போயிட்டால அதனால அனு கொஞ்சம் டென்ஷனாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, எல்லாருமே டூருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக கொஞ்ச நாள் போயிட்டு வாங்க, என்னால் வர முடியாது, நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ராகவும் ரூமில் இருக்காங்க. அப்போ அபி வந்து அவங்க லேப்டாப்பில் உள்ள டைரி எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தூங்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எனக்கு தலைவலி வரும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு படுக்க வச்சிடுறாங்க. ராகவ் வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி வந்து அவங்க டைரி எடுத்து படித்து பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.